ம் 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 நல்லா இருக்கா? ஆ ஆ நல்லா இல்லையா? நல்லா இல்லையா சாமி? நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? அப்புறம் ஏன் சாப்பிட்ற குடிக்கிற? ஆ மெதுவா மெதுவா, தலையை தட்டிக்கோ, தலையில் தட்டிக்கோ, தலையை தட்டிக்கோ. ம் குடிச்சு மெதுவா மெதுவா மெதுவா. போதுமா? போதும். வேணாமா? போதும் சொல்லு. நோ நோ சொல்லிடு. போதும் போதும் போதும். ஆ ஆ பிடிச்சிக்கா பிடிச்சிக்கா.
ம் ஏறிக்க.
ஆ ஏறிக்கோ, ஏறு. ஆ ஏறு, நல்ல அப்பா. ஆ எப்படி பிடிச்சிக்கோ அப்பா, இங்கே பிடிச்சிக்கோ, இதை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஆ அப்படி பண்ணாதான் போவோம்.
ஏறு.
ஆ வாங்க வாங்க. டக். ஆ ஆ டக் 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 பண்ணு, டக் டக் டக். ஆ இறங்கிக்கோ, பார்த்து பார்த்து. ஆ பிடிச்சினா அப்பா, பிடிச்சினா. குதிரை குதிரை பிடிச்சிட்டோ. ஹார்ஸ் பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா. கரெக்டாக பிடிச்சி, கரெக்டாக பிடிச்சிட்டு வருதுப்பா. ஆ இப்படி வா, இப்படி வா. ம் இப்படி பிடிச்சிட்டு வா. டக் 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 டக்குன்னு வாயில சவுண்ட் வருது பார்த்தியா? ஆ
டக் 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 குதிரை வண்டி, டக் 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 குதிரை வண்டி. ஏறு.
ஏன்னா கம்முன்னு உட்காருறது இல்லை நீ.
நடுவில் உட்காரு.
ம் ம் படுத்துக்க.
கால் போட்டு நான் புடி. இறங்கி நாங்கள் விட்டு போகிறோம்.
சி என்னப்பா என்னாச்சு? எங்க பண்ணு? அச்சா
என்ன பண்ற?
அப்பாவுக்கு பரிமாறு பரிமாறு. பாரு, இந்த பாரு என்ன பட்டு, கொஞ்சம் கூட பயமே இல்லை. என்ன சமையல்?
படிப்பில் உடம்பு சரியா போச்சா பாப்பாவுக்கு? சரியா போச்சா? ஆ, சளி சளி காய்ச்சல்லாம் எப்படி இருக்குது? ஊசி போடலாமா பாப்பாவுக்கு? ஊசி ஊசி போட்டுடலாமா போய்? வேணாமா? எங்கே ஊசி போட்டாங்க உனக்கு? எங்கே ஊசி போட்டாங்க உனக்கு? ஊசி ஊசி எங்கே போட்டாங்க? அங்கே போட்டாங்களா? ஆ, பாப்பாவுக்கு எங்கே ஊசி போட்டாங்க கேளு.
ஊசி எங்க போட்டாங்க பாப்பாக்கு? ஊசி எங்க போட்டாங்க பாப்பாக்கு? ஊசி போட்டாங்களா?
ஊசி ஊசி
ஊசி போட்டாங்களா? எங்க போட்டாங்க ஊசி? காணுமே, போடலையே எங்களுக்கு.
போடலையே, ஊசி போடல பாப்பாவுக்கு.
ஊசி போடல.
சும்மா சொன்னையா?
ஆமா, ஊசியே போடல எங்களுக்கு. என்ன கொடுத்தாங்க? ஜூஸ் கொடுத்தாங்களா? ஜூஸா கொடுத்தாங்க பாப்பாக்கு? ஜூஸ் தான் கொடுத்தாங்க. ஜூஸ் எங்க? ஜூஸ் பாப்பா, ஜூஸ் எங்க? என்ன ஜூஸ் கொடுத்தாங்க பாப்பாக்கு? இந்த ஜூஸ் தான் கொடுத்தாங்க பாப்பாக்கு.
வாப்பா, அம்மா கையை வெட்டுது, வா வா, வந்து காப்பாத்து வா, வாடா வாப்பா.
பஸ் நாங்கள் வந்துருந்தோம்.
போச்சு கை போச்சு, வாப்பா. ஆ வலிக்குது வலிக்குது, வா வா, ஏஞ்சி வா வா, எழுந்திரிச்சு வாப்பா,
அப்பா கை வச்சு அவங்கதான்.
வந்து தட்டி விடு, வா வா, ஏஞ்சி வா. ஆ ஆ ஆ ஆ வலிக்குதே, வாப்பா. ஏ விடு. ஆ தூக்கி போடு, போட்டாச்சு, வா, போட்டாச்சு, வா.
அப்போ கை கட்டுவேனா?
நகத்தை வெட்டினாலே பத்தியா?
சரி, வெட்டல வெட்டல, தூக்கி போட்டாச்சு, தூக்கி போட்டாச்சு, அவ்வளோதான்.
ஏய் வேறு சிரிப்பு சிரி. ஈ
பாவம். இந்தப்பா என்ன வச்சுட்ற அப்பாக்கு? இந்தாப்பா. எங்க வலிக்குது அப்பாக்கு? அப்பாக்கு எங்க வலிக்குது? ஆ, என்னது? காது. பாவம்
என்ன பேசுது?
பாவம்ப்பா. முத்தா குத்துரு அப்பாக்கு.
அம்மா நம்பர் ஏன் சுவிட்ச் ஆஃப் இருக்குது?
வாயில வைக்காதப்பா என்ன.